முத்தமிழறிஞர் கலைஞரின் ஏழாம் ஆண்டு நினைவேந்தல் திராவிட முன்னேற்றக் கழகம் மும்பை புறநகர் மாநிலம் சார்பாக நடைபெற்றது. தமிழரின் முன்னேற்றத்திற்காக பாடுபட்ட முப்பெரும் தமிழறிஞரும் முன்னாள் முதல்வரும் திராவிட முன்னேற்றக் கழக தலைவருமான முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் ஏழாம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்வு பாண்டூர் பிரைட் மேல்நிலைப் பள்ளியில் வைத்து புறநகர மாநில திமுக கழக பொறுப்புக்குழு உறுப்பினர் ஜேம்ஸ் தேவதாசன் தலைமையில் 7/8/2025 வியாழக்கிழமை மாலை 6 மணியளவில் நடைபெற்றது. மாநில திராவிட முன்னேற்றக் கழக பொறுப்பாளர் அலிஷேக் மீரான் நினைவேந்தல் நிகழ்வு சிறப்புரை ஆற்றினார். பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் பி. கிருஷ்ணன், வதிலை பிரதாபன், ஆ. இளங்கோ, நா. வசந்தகுமார், வே. சதானந்தன், ஜைனுலாபுதீன், வீரை சோ. பாபு, மெஹபூப் பாஷா, சிவகுமார் சுந்தரராஜ், சிலுவைதாசன் மற்றும் கழக பேச்சாளர் ப. அ. முகமது அலி ஜின்னா ஆகியோர் நினைவேந்தலுரை ஆற்றினர். டாக்டர் இ. குமரேசன், கோவிந்தராஜ், முஸ்தாக் அலி, ராஜா, போ. பேலஸ்துரை, முத்தமிழ் தண்டபாணி, சா. பழனி, M. E. Muthu, Chairman Durai, Abdul Latheef, M. Udayasuriyan, P. Arumugam, V. Thillai, சமூக சேவகர் கே. கலியபாபு, தா. வெங்கடேசன், எஸ். பெருமாள், து. செல்லதுரை, ஆ. பாலமுருகன், ஏ. பாண்டு, ப. சங்கரசுப்பு, V. K. Siva, K. T. Ramu Ambernath ஆகியோர் கலந்து கொண்டு கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு புகழஞ்சலி செலுத்தினார்கள்.
வீர வணக்கம், வீர வணக்கம். முத்தமிழ் அறிஞருக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். தலைவர் கலைஞருக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். சமூக நீதி காவலருக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். சமூக நீதி காவலருக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். இனமான தலைவருக்கு வீர வணக்கம். தலைவர் கலைஞரின் புகழ். தலைவர் கலைஞரின் புகழ். தலைவர் கலைஞரின் புகழ். வீர வணக்கம், வீர வணக்கம். முத்தமிழறிஞர் கலைஞருக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். சமூக நீதி காவலருக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். இடஒதுக்கீடு தந்த கலைஞருக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். அனைத்து ஜாதியினருக்கும் அர்ச்சகர் பதவி தந்த கலைஞருக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். இனமான எங்கள் தலைவருக்கு வீர வணக்கம்.
காரு மற்றபடி ஆட்டோ எல்லாம் அலௌடு இல்லை. சைக்கிள் ரிக்ஷா அங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. வேற சில இடங்களையும் சைக்கிள் ரிக்ஷா இல்லை, மனிதனை மனிதன் இழுக்கக்கூடிய கை ரிக்ஷாக்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. இதை கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. கை ரிக்ஷா, மனிதனை மனிதனுக்கு கை ரிக்ஷா ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி போகும்போது சுப்ரீம் கோர்ட்ல அது வந்தோடனே சுப்ரீம் கோர்ட்ல கீழ் கோர்ட்ல போய் தோத்து அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க. சுப்ரீம் கோர்ட்ல அந்த ஜட்ஜி என்ன சொல்றாங்கன்னா, 3 ஜட்ஜும், மனிதனை மனிதன் இழுக்கக்கூடாது, அதாவது அது மனித நேயம் இல்லை, கண்ணியம் இல்லை, வறுமை காரணமாக பொருளாதார குறைவு காரணமாக இந்த மாதிரி வேலை செய்யறதுக்கு முன் வரலாம், ஆனா இது வந்து நாம ஏற்றுக்கொள்ளதுக்கு இல்லை, அதனால இந்த கை ரிக்ஷாங்கிறது மனுஷனை மனுஷனை இழுத்து இந்த கை ரிக்ஷாவை ஒழிக்கணும், அந்த மக்களுக்கு இ ரிக்ஷா கொடுங்க, இ ரிக்ஷானா பேட்டரி கார் மாதிரி வருதுல்ல, பேட்டரி கொடுங்க, அதை நீங்க கடனா கொடுங்க, அந்த வாடகையோ அல்லது இதையோ வசூல் பண்ணிக்கங்க, ஆனா அந்த கை ரிக்ஷாவை ஒழிச்சிடணும் அப்படின்னு சொல்லி 2025 சுப்ரீம் கோர்ட்ல ஜட்ஜ்மெண்ட் சொல்றாங்க. தமிழ்நாட்டில் கலைஞர் 1974வது ஆண்டே அதை ஒழிச்சிட்டார். அதான் நாகூர் ஹனீஃபாவுடைய பாட்டில் வரும், மனிதனை மனிதனுக்கும் மா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள actionfour news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.